எடுத்தார். என்னுடைய ஜனங்கள் அழிந்து போகக்கூடாதபடிக்கு, நான் சிருஷ்டித்த என் கைகளினால் உருவாக்கின ஜனங்கள் அழியக்கூடாதபடிக்கு நானே இந்த உலகத்துக்கு மனிதனாக வந்து பாவங்களுக்கான ஒரு நிவர்த்தியை பலியாக என் ரத்தத்தை சிந்தி அவர்களை மீட்க வேண்டும் என்கிற ஒரு காரியம். தன்னையே கொடுத்தார். தேவ ராஜ்யத்தையும் கடவுளுடைய மகிமையும் துறந்து தண்டனையை, சிலுவை என்கிற தண்டனை பாவிகளுக்கும் அக்கிரமக்காரர்களுக்கும் கொலையாளிகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய அவமானத்தை அவர் எடுத்துக்கொண்டு சிலுவையை சுமந்ததை தான் இங்கே நாம் ரிஃப்ளெக்ட் பார்க்கிறோம். அதே தான் மோசேனுடைய வாழ்க்கையில இருந்து என்னையே அந்த மகிமையான தேவ சமூகத்தை கூட எனக்கு வேண்டாம், இவர்களை மன்னிக்க அப்படி கூட எப்படி கேட்கிறாருன்னா, கண்டிஷனா கேட்கறத விட சாய்ஸ் கொடுக்கிறார். அவர்கள் பாவத்தை மன்னித்து அறிவி.